Kodaikanal Resort plots for sale. For more information, contact 76670008999.
கேரளாவில் பனங்கல் இருக்குது, தென்னங்கல்லும் இருக்குது.
தென்னங்களும் இருக்கு.
பனங்கல்லுக்கு அங்கே டிமாண்டு, சரிங்களா? பனங்கல் எப்படா வந்து நான் பார்த்தேன் நான், கேரளா வந்து பனைமரத்தே காணுமே, எப்போ
பெருசா இருக்காது. ஆமா, பெருசா பனைமரம் இருக்காது.
பெருசாக இருக்காது, இங்கே எப்படா பனங்கல் வருதுன்னு பார்ப்பேன் நான். அது என்னன்னு தெரியல எனக்கு. அப்போது அவன் விற்கிறான் பக்கத்தில். இங்கே இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன் நான், ஒருத்தன் Chennai யிலேருந்து கல் குடிக்கணும்னு விரும்புகிறவன் ஊத்துக்கோட்டைக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறான். அதாவது வீணாக போனால் வந்து இந்த சாராயம் இவங்களோட மதுபான ஆலைகள்லாம் நடக்கிறதுல கெட்டு குடிசரா போயிடும், எல்லாம் வந்து குறைஞ்ச விலையில குடிச்சிட்டு நம்மளை வந்து திராட்டலில் விட்டுருவானுங்கன்ற நினப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு சும்மா சும்மா வந்து தடைன்றது. அப்போ இதுதான் உண்மையான காரணம். ஒருத்தர் கள்
கள் நல்லசாமி.
நல்லுசாமி அவர் வாழ்நாள் முழுக்க கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்ப எல்லாம் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க மருத்துவர்? இப்போ இன்னைக்கு வந்து நாம் தமிழர் அந்த போராட்டத்தை கையில் எடுத்து அண்ணன் சீமான் வந்து மரம் ஏற போறேன்றாரு.
ஆமா,
மக்களுக்கு வந்து அவர் வந்து மருத்துவம் பார்க்குறாரு. மக்களே மக்களே கல் ரொம்ப மோசம், ஆனால் வந்து வீரன் பிராண்டி வாங்கி அடிங்க. இது வந்து நான் என்ன பார்க்குறேன்னா, அவர் வர வர தெலுங்கு ஆதிக்க திமுக பக்கம்தான் எல்லாரும் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேன், நான் கிருஷ்ணசாமி ஒரு தெலுங்கர், சரியா?
கிருஷ்ணசாமி. அப்படியா?
ஆமாம்மா. அவர் வந்து
இவர் தமிழகத்துக்கு ஆதரவா இப்ப அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்த எதிராக நிறைய போராடி இருக்காரு.
இங்கே பாருங்க, இதுக்கு முன்னாடி ஏன் போராடலை?
நாடு கடந்த தமிழீழ அரசாங்கம் நடத்தும் மக்கள் வாக்கெடுப்பு இயக்கத்தின் லோகோ காம்படிஷன். சுதந்திரம், சுயநிர்ணய உரிமை, ஜனநாயகம், இலங்கை தீவின் வடகிழக்கு பிராந்தியத்தின் புவியியல் இருப்பிடம். இதோட சேர்த்து பின்வரும் வசனங்கள் ஆங்கிலம் மற்றும் தமிழ் மொழிகளில் சேர்க்கப்பட வேண்டும். தமிழர்களின் முடிவெடுக்கும் உரிமை, தமிழ் ரைட்ஸ் டு டிசைட். சின்னம் சிறியது முதல் பெரியது வரை பல்வேறு அளவுகளில் உரை உட்பட தெளிவாக படிக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். பல வண்ணங்களில் இருக்க வேண்டும். குறிப்பாக மஞ்சள் மற்றும் சிவப்பு நிறங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட வேண்டும். ஸ்கொயர் அல்லது வட்ட வடிவத்தில் இருக்கலாம். சொந்த படைப்பாக இருக்க வேண்டும். JPEG, PNG vector ஃபார்மட்ஸ்ல இருக்கலாம். முதல் பரிசு 1000 அமெரிக்க டாலர்ஸ். விரும்பினால் ஊடகதளங்களில் அங்கீகாரம் செய்யப்படும். இரண்டாம் இடத்திற்கான பரிசுகள் 100 அமெரிக்க டாலர்ஸ். காத்திருக்காமல் நீங்க பண்ற டிசைனை pmo@tgte.org என்கிற மின்னஞ்சலுக்கு அனுப்பி வைங்க. சமர்ப்பிக்க வேண்டிய இறுதி தேதி ஜூன் 15, 2025.
நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு தமிழர் முன்னேற்ற கழகத்திலிருந்து மரியாதைக்குரிய அதியமான் அவர்கள் வந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஓகே, இப்போ சமீபத்துல கள் விஷயம் பெருசா போயிட்டு இருந்தது பிரச்சனை. ஆல்ரெடி தமிழ்நாட்டுல கள் தடை செய்யப்பட்ட பொருள். ஆனா அரசு பட்டியலில் இன்னும் அது உணவு பட்டியலில் தான் இருக்கு. புதிய தமிழகம் தலைவர் கிருஷ்ணசாமி அவர்கள் என்ன சொல்றாரு, கள் வந்து போதைப் பொருள், அதை வந்து தடை செஞ்சே இருக்கணும்னு அவர் சொல்லியிருக்காரு. இப்ப
அதாவது வந்து கள் உண்ணாமைன்னு சொல்லிட்டு திருக்குறள்லே இருக்குது.
ம்
புரியுதா? இப்போது நீங்கள் வந்து நான்லாம் கள் குடிப்பேன்.
ம்
கள் குடித்து இவன் செத்து போயிட்டான் அவன் செத்து போயிட்டான்னு எங்கேயாவது கேள்விப்பட்டிருப்போமா? கிடையாது. அரசு இங்கே சொல்கிற விஷயம், அந்த கல்லில் ஒரு ஆர்எஸ் பவுட்ரு அப்படின்னு ஒரு போதைப் பொருளெல்லாம் சேர்த்து இவங்க வந்து என்ன பண்ணுவாங்க, விற்றுருவாங்க. விற்கும்போது வந்து அதனால வந்து அந்த பவுட்ரு அதிகமாக கலந்துட்டால் கூட பிரச்சனை அப்படின்றது.
ம் ம்
நாம் என்ன சொல்ல வர்றோம்னா, போதைப் பொருள் எதுவும் கலக்காமல் நேராக நீங்கள் கடையே போட வேணாம், நாங்களே போய் மரத்துக்கடியில் போய் நின்று குடிச்சுக்கிறோம். புரியுதா? மேலேருந்து இறக்கிட்டு வரும்போதே பார்த்து நாங்கள் குடிச்சிட்டு வந்துடுறோம். என்ன ஊரெல்லாம் வந்துட்டு கேரளாவில் கல் இருக்குது, கேரளாவில் பனங்கல் இருக்குது, தென்னங்கல்லும் இருக்குது.
தென்னங்களும் இருக்கு.
பனங்கல்லுக்கு அங்கே டிமாண்டு, சரிங்களா? பனங்கல் எப்படா வந்து நான் பார்த்தேன், நான் கேரளா வந்து பனைமரத்தே காணுமே, எப்போ
பெருசா இருக்காது. ஆமா, பெருசா பனைமரம் இருக்காது.
பெருசாக இருக்காது, இங்கே எப்படா பனங்கல் வருதுன்னு பார்ப்பேன் நான். அது என்னன்னு தெரியல எனக்கு. அப்போது அவன் விற்கிறான் பக்கத்தில். இங்கே இன்னைக்கு வரைக்கும் சொல்கிறேன் நான், ஒருத்தன் Chennai யிலேருந்து கல் குடிக்கணும்னு விரும்புகிறவன் ஊத்துக்கோட்டைக்கு வண்டி எடுத்துகிட்டு போகிறான். சரியா? ஊத்துக்கோட்டை வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்ரு.
ஆமா. ம்.
என்ன இல்லை இங்கே இருக்கு, திருவள்ளூர்லேருந்து உள்ள ஊத்துக்கோட்டை.
விழுப்புரம் அது கிட்ட தானே? திருவள்ளூர். ஓகே ஓகே. ம் ம்
அந்த 70 கிலோமீட்டருக்கு வந்து 70 70 140 கிலோமீட்ரு. ஒரு 10 லிட்டரு கொடுக்கும் அப்படின்னா ஒரு வண்டி உங்களுக்கு வந்து அதுவே வந்து எவ்வளோ ஆச்சு?
இன்னும் ஒரு 1400 ரூபா ஆச்சு.
ஒரு 1400 ரூபா ஆச்சு.
ம்.
என்ன அவன் போய் குடிக்கிறது எவ்வளவு? அதிகபட்சம் ஒரு பாட்டில் குடிப்பான், இல்லை 2 லிட்டரே குடிக்கட்டும்.
1 லிட்டர் குடிப்போம். சரி.
என்ன அப்போ அந்த கல்லோட விலை 2000 ரூபாயா? இப்போது படுத்துறானுங்க. அதாவது வந்து வீணாக வந்து இந்த கல்லை இறக்குறதுக்கு அனுமதி கொடுத்தா கேரளாவில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா, கல் தென்னை மரம் அந்த இதுல எல்லாம் கல் எடுத்துட்டு சொசைட்டி நேராக வண்டி வரும், உங்கள் வீட்டில் கல் இறக்கிட்டு உங்கள் வீட்டில் இருந்து பால் பால் சொசைட்டி மாதிரி இங்கே எல்லாம் வாங்கிக்கிடும்.
பால் சொசைட்டி மாதிரி. ம் ம்
அதை வந்து இதை வாங்குகிற இடத்துல ஒரு தர ஆய்வு பண்ணி, எப்படி பாலை வந்து தர ஆய்வு பண்ணி வாங்குவாங்க, அது மாதிரி தர ஆய்வு பண்ணி அந்த கல்லை வாங்கிப்பாங்க.
ம்
அதில் மருந்து எதுவும் சேர்ந்துருக்கா, தண்ணி அதிகமாக இருக்கா, எல்லாம் பார்த்துட்டு இல்லைன்னா வந்து வேண்டான்றுவாங்க.
ம்.
அப்படி தர ஆய்வு செய்யப்பட்ட கல்லை வந்து ஒரு இடத்துல கொண்டு வந்துட்டு அவன் மாநிலம் முழுக்க வந்து பங்கிட்டு கொடுக்குறான்.
கேரளாவில் அப்படிதான் நடக்குதா?
கேரளாவில் அப்படி தான் நடக்குது. ஏன் அவன்லாம் செத்து போயிட்டானா? அவன்லாம் வந்து முட்டாளா? நீங்கள் மட்டும்தான் அறிவாளியா? அதாவது வீணாக போன வந்து இந்த சாராயம் இவங்களோட மதுபான ஆலைகள்லாம் நடக்கிறதுல கெட்டு குடிசரா போயிடும், எல்லாம் வந்து குறைஞ்ச விலையில குடிச்சிட்டு நம்மளை வந்து திராட்டலில் விட்டுருவானுங்கன்ற நினப்பில் என்ன பண்ணுறாங்கன்னா வந்துட்டு சும்மா சும்மா வந்து தடைன்றது. அப்போ இதுதான் உண்மையான காரணம். எதுவுமே வந்துட்டு அதிகமாக குடிச்சிட்டிங்கன்னா வந்து ஆபத்து தான்.
எதா இருந்தாலும்.
இப்போ ஒரு பீர் குடிக்கிறோம், அந்த பீர் வந்து ஒரு 2-3 பீர் குடிக்கிற வரைக்கும் கூட வந்து பரவாயில்லன்னு இருக்கும்.
ம் ம்
ஆனால் உட்காந்து உட்காந்து பீராக குடிச்சிக்கிட்டு இருக்கான்னு வச்சுங்க, அந்த பீரில் வந்து ஓரளவுக்கு ஆல்கஹால் இருக்கும். என்ன 5% அதான் அது வந்து அதிகமாக இருக்கிற ஸ்ட்ராங் பீரெல்லாம் இருக்குது, சரியா?
8% ஆல்கஹால் இருக்கு. ம்
அப்போ அதை குடிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு போதை ஏறுதா இல்லையா?
ம்
அப்போ பீரை வந்துட்டு பீரை நீங்கள் அலோவ் பண்ணுறீங்க, என்ன கல்லை நீங்கள் அனுமதிக்க மாட்டீங்களா? இவர் வந்து உண்மையிலே வந்து இவர் ஒரு மருத்துவர். கல் இப்படி அப்படி அப்படி இப்படின்றாரு. ஒருத்தர் கள்
கள் நல்லசாமி.
நல்லுசாமி அவர் வாழ்நாள் முழுக்க கத்திக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ எல்லாம் நீங்கள் எங்கே போயிருந்தீங்க மருத்துவர்? இப்போ இன்னைக்கு வந்து நாம் தமிழர் அந்த போராட்டத்தை கையில் எடுத்து அண்ணன் சீமான் வந்து மரம் ஏற போகிறேன்றாரு.
ஆமா.
என்ன மரம் ஏற போயிட்டானோ தடை மீறி மரத்தை ஏறுவார். மக்கள் வந்துட்டு ஏன்டா இப்போ வந்து இன்னும் ஒரு கேள்வி வரும். அதை வந்து இந்த ஸ்டாலினால் வந்து அதை தடுக்க முடியாது. அதுக்கு பதில் சொல்லவும் தெரியாது. கல் ஏன் வேண்டான்னா பதில் சொல்ல முடியுமா அவரால்?
ம்
ப இவர் வந்து மருத்துவர் இல்லையா? அதனால் வந்து மக்களுக்கு வந்து இவர் வந்து மருத்துவம் பார்க்குறாரு. மக்களே மக்களே கல் ரொம்ப மோசம், ஆனால் வந்து வீரன் பிராண்டி வாங்கி அடிங்க. இது வந்து நான் என்ன பார்க்குறேன்னா, அவர் வர வர தெலுங்கு ஆதிக்க திமுக பக்கம்தான் எல்லாரும் மூவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் சொல்கிறேன், நான் கிருஷ்ணசாமி ஒரு தெலுங்கர், சரியா?
கிருஷ்ணசாமி அப்படியா?
ஆமாம்மா. அவர் வந்து அவர் இப்போ இந்த நம்ம விஜயகாந்த், பிரேமலதா, இவங்க எல்லாமே ஒரு சைடு காய் நகர்த்தி அந்த பக்கம் போய்கிட்டு இருக்காங்க. ஏற்கனவே வந்து இந்த தமிழ் தேசியம் பேசிட்டு வருவானுங்க, அவனுங்களை சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி 2013 வந்து ஒரு ரூட்டை கண்டுபிடிச்ச வாஸ்கோடகாமா இருக்கிறார்ல நம்ம வைகோ, அவர் வந்து தான் அவர் இதுக்கு முன்னோடி. இப்போ இவங்கெல்லாம் கொஞ்சம் தாமதமாக வந்து அந்த பாதையில் போய் சேர்ந்து நம்ம இனிமேல் தெலுங்கர் முன்னேற்ற கழகம்னு சொல்லி நல்லா பரவி போச்சு.
ஓகே.
என்ன ஒருத்தர் இப்போ வந்து ஒரு ஏதாவது ஒரு சின்ன வேலை செஞ்சாலும் தெலுங்கு ஆதிக்கவாதியாக இருப்பானோ, இவன் எதுக்கு இப்படி பண்ணுறான் அப்படின்ற அளவுக்கு வந்து தெலுங்கு ஆதிக்கத்துக்கு எதிரான ஒரு அரசியல் கிளம்பி போய்கிட்டு இருக்கு. அப்படிப்பட்ட நேரத்தில் நம்மளாம் போய் அந்த பக்கம் ஒண்டிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஒரு தெலுங்கு ஆதிக்கவாதி ஸ்டாலின். சரி சரி வாங்க வாங்க மணவாடு வாங்க, நீங்கள் கரெக்டாக தான் வர்றீங்க, இப்போ ரூட்டு கரெக்டாக தான் போடுறீங்க, எனக்கு ஏற்ற மாதிரி நானும் இதெல்லாம் பற்றி பேச முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மானே தேனேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் போட்டால் தானே அங்கே போய் சேர்க்க முடியும். இதுதான் பண்ணுறாரு.
ஆனா இவர் தமிழகத்துக்கு ஆதரவா இப்ப அருந்ததியருக்கு இடஒதுக்கீடு கொடுத்த எதிராக நிறைய போராடி இருக்காரு.
நீங்கள் பாருங்க, இதுக்கு முன்னாடி ஏன் போராடலை?
ம்
இதுக்கு ஏன் முன்னாடி போராடலை?
கருணாநிதி வந்து அருந்ததியருக்கு வந்து உள் ஒதுக்கீடு கொடுத்தாரு. இவர் வந்து இவர்கிட்ட தான் மக்கள் கூட்டம் இருக்குல்ல, உடனே வந்து சாலை மறியல் அந்த மறியல் பண்ணி வந்து தோஷம் பண்ணுற மாதிரி வந்து பண்ணியிருக்கணும்ல. ஏன் அன்னைக்கு வந்து போராடாமல் விட்டார்? இன்றைக்கி வந்து உள்ளபடியே வந்து அந்த தேவேந்திர குல சமூகத்தில் இருக்கிற இளைஞர்கள் விழிப்புணர்வு வந்துட்டாங்க. அவன் என்ன பண்ணுறான், ஒரு வேலை, ஒரு ஒரு கல்லூரியில் ஒரு வேலை, ஒரு தனியார் கல்லூரியே வச்சுக்கோங்க.
ம்.
அந்த கல்லூரியில் வந்து ஒரே ஒரு வேலை தான் இருக்குது. உடனே அந்த வேலை யாருக்கு முன்னுரிமை? அருந்ததியருக்கு. அருந்ததியருக்கு அந்த ஒரு வேலை தான். ஒரு வேளை 3 வேலையாக இருந்தால் 2 வந்து ஒரு பறையருக்கும் ஒரு பள்ளர் சமூகத்துக்கும் போகும்.
ம்.
ஆனால் ஒரு வேலை தான் அங்கே. அந்த ஒரு வேலை வந்து நேரடியாக வந்து அருந்ததியருக்கு போயிடும். இவர் இதுக்கு இதை வந்து இப்போ தான் கண்டுபிடிச்சாரா? புரியுதா உங்களுக்கு? அப்போது இதெல்லாம் வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த சமூகத்துக்கு சார்ந்து இவர் என்ன பேசுகிறாரு. இன்னொன்று வந்துட்டு இந்த தலித் அரசியல் பேசிக்கிட்டு இருக்கிற திருமாவளவனுக்கு எதிராக ஒன்று பேசணும். அது அவருக்கு ஒரு கட்டாயம் இருக்குது, புதிய தமிழகத்துக்கு இருக்குது.
புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி. ம்.
இவர் வந்து இவர் ஒன்று பேசினார்னா அவருக்கு எதிராக பேசணும்.
ஓகே.
அதாவது வந்து அந்த பக்கம் பாஜக பக்கம் நின்று ஷீல்டு மாதிரி நின்று விடுதலை சிறுத்தைகளை எதிர்த்து எதிர்த்து பார்த்து, அப்போ இப்போ வந்து பாஜக அதை அவரை கைவிட்டுருச்சு போல இருக்கு. கைவிட்ட உடனே சரி இவர் தேர மாட்டார், நாம் என்ன பண்ணுவோம்னா இந்த பக்கமே போயிடுவோம் ஸ்டாலின் பக்கம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கார்.
ஓகே. ஓ, இவர் இப்போ திடீர்னு பேசக்கூடிய காரணம் இதுதான்.
இதான்
நம்ம நேர்காணல்களே நிறையா கள் நல்லசாமி ஏகப்பட்ட தடவை சொல்லியிருக்காரு, பல வருஷமா போராடிட்டு இருக்காரு.
அவர் சவால் விடுறாருல, இது வந்து உடல் நலத்துக்கு கெடுது அப்படின்னு சொல்லி நிரூபிச்சிட்டால் நான் 1 கோடி ரூபா தர்றேன் அப்படின்னு.
ஆமா, 10 கோடி.
10 கோடியா?
ம்.
அவர் ஏங்க வந்து இந்த வயசில் போராடிக்கிட்டு இருக்கணும்? என்ன இந்த ஒட்டு மொத்தமாக வந்து ஒரு நல்ல ஒரு நீங்கள் வந்து ஒரு ஒரு லிட்டர் குடிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்புக்கு நல்லது. அதே 10 லிட்டர் குடிச்சிட்டு அங்கேயே மட்டையாகிறீங்கன்னா உடம்புக்கு கெட்டது.
ம்.
என்ன அப்போ நீ வந்துட்டு இந்த எல்லாவனும் போய் 10 லிட்டர் குடிக்கிற குறைஞ்சபட்சம் 1 லிட்ரு வந்து ஒரு 60 ரூபா 80 ரூபான்னா கூட எல்லாவனும் வந்து உனக்கு 10 லிட்டர் வாங்கி குடிச்சிருவானா?
ம். முடியாது.
எல்லாம் ஒரு சீட்டிங்க, ஏமாத்துறது இந்த மக்களை. இப்போ ஒரு குவார்ட்ரு வந்து கடையில் விற்கிது, 10 குவார்ட்டராக ஒருத்தன் வாங்கி அடிக்கிறான்.
ம்.
அவனுக்கு ஏதோ வருமானத்தில் ஒரு 500 ரூபா சம்பாதிக்கிறான்னா ஒரு 200 ரூபாய் குடிச்சிட்டு 300 ரூபாய் வீட்டுக்கு கொண்டு போவான்.
ம்.
என்ன அப்போ வந்து கல் அதை விட கம்மியாக கிடச்சதுனால தான் அவன் அங்கே போவான். அது உடம்புக்கும் நல்லது.
என்ன அவன் குடிச்சிட்டு அவன் பாட்டு போகிறான்.
கள் அதிகமாக குடிக்கவும் முடியாது என்ன ஒரு இதுக்கு மேல.
இல்லை, கள் வந்து ஒரு ஒரு நீங்கள் அதிகபட்சம் ஒரு சாதாரணமாக வந்து 2 லிட்டருக்கு மேலெல்லாம் குடிக்க முடியாது.
ஓகே
வேணும்னே உட்காந்துட்டு நான் ஃபுல்லாக போதை ஆகிட்டு தான்டா போவேன் அப்படின்னு ஒரு மனசை தைரியப்படுத்திக்கிட்டு ஒரு 4 நண்பர்கள் கூட போயிட்டு வெட்டித்தனமாக வேலை வெட்டியே இல்லாதவனுங்க குடித்தா வேணால் ஒரு 4 லிட்டர் குடிக்கலாம். அது ஒரு பெரிய இடைவெளி இருக்கணும். 4 லிட்டருக்கு ஒரு 3 மணி நேரமாவது இருக்கணும். போனோமா ஒரு 1 லிட்டர் குடித்தோமா போய் அடுத்த வேலையை பார்க்குறோமான்றவனுக்கு அவ்வளோதான் குடிப்பான்.
ஓகே. இவரு கல் இவ்வளோ ஆபத்தானதுன்னு சொல்லிட்டு இந்த நேரத்துல சொல்றாரு. டாஸ்மாக் பத்தி ஏன் பேசல?
அதுதாங்க அரசியல். இவங்க எல்லாருமே வந்துட்டு டாஸ்மாக்கை இழுத்து மூடுன்னு பேசவே மாட்டாங்க. சாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா வந்து இந்த 10,000 பேர் தான் இருக்கிற தெலுங்கர் முன்னேற்ற கழகம் அம்பலப்பட்டு போயிடும். 5.7 தான் தெலுங்கர்கள் இருக்காங்கன்னு அம்பலப்பட்டு போயிடும்.
ம்
இந்த பக்கத்து மாநிலத்தில் கர்நாடகாவில் ஒரு சிவகுமாரும் சித்தராமையாவும் போய் சோனியா காந்தியை பார்த்துருக்காங்க, ராகுல் காந்தியை முந்தா நாள். அவங்க சொல்லியிருக்காங்க, உங்கள் மாநிலத்தில் சீக்கிரமாக சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துங்க. அங்கே வந்து இந்த கவுடா ஒக்கலிக்கா இந்த சமூகம் வந்து எது அதிகமாக இருக்குன்ற பிரச்சனையெல்லாம் இருக்குது.
ம்
அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து இவங்க வந்து சட்டப்பேரவையில் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டாங்க. அதாவது சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும் அப்படின்னு 90 நாளைக்குள்ளே நான் எடுக்க போகிறேன்னு அறிவிச்சிட்டாங்க. அறிவித்து இன்றைக்கி தினத்தந்தி பேப்பரில் வந்திருக்கு. என்ன இப்போது இந்த ஒட்டுமொத்த தமிழ் இனத்துக்குமே வந்து பிரச்சனை ஒரே தீர்வு சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்திட்டா இங்கே உள்ள தெலுங்கர்கள் வெறும் 5.7 விழுக்காடு தான் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் ஒரு 50 விழுக்காட்டுக்கு மேலே வேலைவாய்ப்பெல்லாம் தமிழர்களோட வேலைவாய்ப்பு உரிமையெல்லாம் தட்டி பறித்து வாழ்கிறார்கள். எம்எல்ஏ, சட்டமன்ற உறுப்பினர், முதல்வராக இருக்கிறாங்க. இந்த விஷயமெல்லாம் தெரிய வந்துடும்.
ம்.
இதை பற்றி அவர் பேசுவாரா?
இப்ப அடுத்து இதே பிரச்சனையில இதை எதிர்த்து இதுக்கு ஆதரவாகவும் பாஜக பேசல, இதுக்கு எதிர்த்தும் பாஜக பேசல, திமுகவும் இதை பத்தி வாயை திறக்கல. புதிய தமிழகம் கிருஷ்ணசாமி ஆக்சுவலி திமுக கூட கூட்டணிக்கு போறாரா, நவுறாரா?
இல்லை, அவர் அப்படி தான் காய் நவுத்துறாரு. ஆமாம் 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 ஆமாம்.
பார்த்தாலே அப்படிதான் தெரியும்.
அவர் அதாவது இந்த கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போது நான் சும்மா திருமாவளவன் சும்மா இருக்கிறாரா பாருங்க. நீங்கள் வந்து அவங்க வந்து பாஜக கூட்டணின்னு சொல்கிறாங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு அதிமுகவை போய் நோண்டிக்கிட்டு இருக்காரு. நான் இவருக்கு இது தேவையா?
புரியுதா? அவங்க யார் கூடனா போயிட்டு போகிறாங்க. அவங்க பாஜகவுக்கு கீழே இருக்கட்டும், இல்லை இவங்க மேலே இருக்கட்டும், இதில் என்ன பிரச்சனை இருக்குது?
ம்
என்ன அதுவங்க தெளிவாக வந்து அதிமுக கூட்டணியில் பாஜக தொடருது, வெறும் 40 சீட் தான் அதாவது கண்டிஷன்லாம் போடக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
ம்
அப்போ சுமூகமாக இணக்கமாக போய்கிட்டு இருக்கு. அப்போது அந்த கூட்டணிக்குள்ளே விரிசல் ஏற்படுத்தி ஏதாவது ஒரு குட்டிக்கலாட்டா பண்ணி விட்டுருவோமா அப்படின்ற அளவுக்கு நான் தெலுங்கர் முன்னேற்ற கழகத்தை வராமல் உறங்க மாட்டேன்ற அளவுக்கு செயல்படுறாரு. என்ன திராவிட அரசியலை நான் வந்து இந்த மண்ணில் திருப்பியும் கொண்டு வராமல் விட மாட்டேன் அப்படின்னு. திராவிட அரசியல்னால் என்ன?
ம்
தெலுங்கர் முன்னேற்ற கழக அரசியல் தான். இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கங்க. முன்ன மாதிரியெல்லாம் கிடையாது இவங்க சொல்கிறதெல்லாம் அப்படியே நம்புறதுக்கு. இவர்கள்லாம் எதுக்காக இப்படி பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எதுக்காக இப்படி வேஷம் போடுறாங்க, ஒவ்வொரு தலைவரும் வந்துட்டு என்னென்ன. முன்ன வந்து ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி யூடியூப்பும் கிடையாது, ஒன்றும் கிடையாது.
ம்
இன்னைக்கு காலையில் வந்து ஒருத்தர் இன்னும் இவரும் அவரும் சந்திச்சாருன்னா இதை இதுக்காகத்தான் சந்திச்சாருன்னு பேசுறதுக்கு 20 சேனல் இருக்குது. என்ன அதனால் எங்கேயும் தப்பிக்க முடியாது. என்ன இவங்க நினச்சிக்கிட்டாங்க பூனை கண்ணை மூடிட்டா உலகமே இருட்டுன்னு. அப்படி கிடையவே கிடையாது. இவர்களை வந்து இவர்களோட ஒவ்வொரு செயலையும் அம்பலப்படுத்துறதுக்கு யார் எத்தனை கோடி வாங்கினா, யார் யார்கிட்ட வாங்கினா எல்லாத்தையும் பிரித்து மேய்ஞ்சி பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் தெரிஞ்சால் தெரிஞ்சுட்டு போகுது அப்படின்ற அளவில் வந்து கேடு கெட்டத்தனமாக போய்கிட்டு இருக்கு அரசியல்.
ஓகே. இந்த கள் தடை அப்படிங்கிறதுனால இவங்களும் இப்படி சப்போர்ட் பண்ணி பேசுறதுனால இந்த தொழிலாளர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுவாங்க? ஏன்னா ஏகப்பட்ட பனை தொழிலாளர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டுல.
அதாவது வந்து பனை தொழிலாளர்கள் எப்படி வந்து இப்போ உங்களுக்கு வந்து அவங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வருமானம் வரும், அவ்வளோதான்.
ம்
வேறு எப்படி அவங்க வந்து நொங்கு இறக்கிக்கிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் வந்து பதனி கருப்பட்டி எல்லாமே நடந்துக்கிட்டு இருக்குது.
ம் ஆமா.
கருப்பட்டி காப்பி ஊரெலாம் இருக்குது, புரியுதா? அது நடந்துட்டு தான் இருக்குது. கல்லுன்ற ஒரு இதுலேருந்து வர்ற ஒரு வருமானம் அந்த ஒரு பகுதி மட்டும் தடைப்பட்டு நிற்கிது.
ஓகே. பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்துட்டீங்க. கருத்துக்கள் நன்றி.
நல்லது நல்லது, பார்ப்போம்.